விஞ்ஞானபூர்வமாக சொன்னாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து 20லேருந்து 25க்குள்ளே திருமணம் செய்து 2 குழந்தைகளையும் பெற்றுக்கொள்ளுங்க, அதான் ஐடியல் ஏஜ்னு சொல்கிறோம். பெண் வந்து ஆணை விட ஒரு 3-4 வருடங்கள் அந்த மனமுதிர்ச்சி அதிகமாக இருக்கும். ஆணுக்கு வந்து அப்போது ஒரு 27லேருந்து 29க்குள்ளே, 28, 29ல் திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து அப்சல்யூட் உண்மை அல்ல. 2 பேரும் கிளாஸ்மேட்டாக இருக்கிறாங்க, சம வயது இருந்தாலும் திருமணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் வயது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஐடியல் ஏஜ்னு பார்த்தா பெண்ணுக்கு 20லேருந்து 25, ஆணுக்கு வந்து ஒரு 27லேருந்து 29க்குள்ளே திருமணம் பண்ணுறது ரொம்ப ஐடியலான வயதாக இருக்கும். திருமணம் என்பது ஒரு பெரிய விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். ஒரு கம்பேனியன்ஷிப், நமக்கான ஒரு துணை, இணை. நம்ம செயல்கள் எல்லாத்துலேயும் அவங்க நம்ம கூட வர முடியும். இணைந்து 2 பேரும் செக்ஸ் இன்பத்தை அனுபவிக்க முடியும், குழந்தைகளை பெற்று வளர்க்க முடியும். அதாவது மற்ற மிருகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக வளர்ந்த பிறகு தான் குழந்தை பிறக்கும். இப்போ யானை, குதிரை, எந்த மிருகத்தை எடுத்தாலும் குழந்தை பிறந்த குட்டிகள் வந்து இமீடியட்டாக ஓட ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் மனிதன் வந்து குறை பிரசவத்தில் பிறக்கிறான். அவன் இன்னும் ஒரு வருடம் இருந்து தான் வயிற்றுலேருந்து பிறந்தான்னா நடக்க ஆரம்பிச்சிருவான். ஆனால் குறை பிரசவத்தில் அவன் 10 மாதத்தில் பிறக்கிறதுனால அவனுக்கு வந்து நடக்க முடியாது, அவனை வந்து பாதுகாக்க வேண்டியிருக்கும். வேறு எந்த விலங்குகளுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லையே இல்லை. அப்போது மனிதனுக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படுது. மனிதனை பாதுகாக்கணும்னா அவனுக்கு தாய் கூட இருக்கணும். தாயை பாதுகாக்கிறதுக்கு குடும்பம், தகப்பன் வேணும். அப்போ இந்த குடும்ப அமைப்பு வந்து தான் மனித குலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் திருமணம் என்பது இந்த அடுத்த ஜென்ரேஷனை காப்பாற்றுவதற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். மன நெருக்கம், உடல் ரீதியான நெருக்கம் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தாம்பத்திய உறவுல அது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். ஆனால் நம்ம என்ன சிக்கல் அப்படின்னா, சிறு வயதிலேயே சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்பட்டு தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நம்ம பழகிறோம். வளரும் போதே நம்ம அப்படி பழகிறோம். அதனால் திருமணம் ஆன உடனேயே அதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் எடுத்தெறிந்து பேசி நக்கல் அடித்து கிண்டல் அடித்து நம்ம உறவை வந்து காயப்படுத்தி விட்டுறோம். திரைப்படங்களில் இதை ரொம்ப அதிகமாக கையாளுறாங்க. நகைச்சுவை காட்சிகளில் பெண்களையும் மனைவியை நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, அதெல்லாம் வந்து திருமண வாழ்க்கையை எளிமையாக மோசமாக்கிறதுக்கு உதவும். ஆனால் உண்மையில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் சண்டை போடுறது, கோபமான வார்த்தைகளை பயன்படுத்துறதெல்லாம் முற்றிலும் நிறுத்தணும். அமைதியாக பெரும்பாலும் சந்தோஷமான விஷயங்களை நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசுறது தான் நம்ம வச்சுக்கணும். இது ஒரு நெருக்கத்தையும் இன்டிமசியும் அதிகமாக்கும். நீங்கள் ரொம்ப இன்டிமேட்டாக இருந்தாலும் ஒரு முறை ரொம்ப மோசமாக நடந்துட்டீங்கன்னா அடுத்து அந்த இன்டிமசி ஈஸியாக குறைஞ்சு போயிடும். ஒரு பழமொழி இருக்குது, நீங்கள் நல்ல பேர் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், அதை கெடுக்கிறது ஒரு நொடி போதும் அப்படின்னு. அது மாதிரி இன்டிமசியை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம், அதை கெடுக்கிறதுக்கு ரெண்டு ஒரு கொடூரமான அல்லது கடுமையான வார்த்தைகளே போதும்.
ப்ரீமேரிட்டல் கவுன்சிலிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்றைக்கும் விட இன்றைக்கு தேவையாக இருக்குது. ஏன்னா நிறைய விவாகரத்துகள் வருது. விவாகரத்துகள் வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான். ஒன்று வந்து திருமணமாகியும் அவர்களால் உறவில் ஈடுபட முடியல. 4% இந்த கேசஸ் இருக்குது. 100ல் 4 பேர், 100 பேர் இன்னைக்கு திருமணம் பண்ணாங்கன்னா 4 பேருக்கு இந்த பிரச்சனை. அதில் 3 பேர் கோர்ட்டுக்கு போய் விவாகரத்துக்கு போயிடுறாங்க. இது முக்கியமான காரணம். 75% இளம் தம்பதிகள் விவாகரத்து இதனால தான். அடுத்து என்ன பிரச்சனைனா அவர்களுக்குள்ளே வர்ற சண்டைகள், உறவுகளை பற்றி இவங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை. விஞ்ஞானபூர்வமாக ஏராளமான விஷயங்களை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. உறவுகளை பற்றி அதை எப்படி சரியாக கொண்டு போகிறதுன்றதை பற்றிய பல்வேறு விதிமுறைகள் இருக்குது. ஆனால் நமக்கு யாரும் இதை சொல்லித்தரதில்லை. திருமணம் ஆகும்போது வயதான உடனே, வயது வந்த உடனே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. நமக்கும் தெரியாது, நம்ம பார்ட்னருக்கும் இந்த உறவுகள் பற்றிய விதிகள் தெரியாது. அப்போது நம்ம இயல்பாக நம்ம நடந்துக்கிற மாதிரி கோபமாக, வெறுப்பை எளிமையாக காட்டிக்கிட்டு அன்பை காட்டாமல் இப்படி நடந்து கொள்ளும்போது இது நமக்கான பார்ட்னர் இல்லை, நாம் நினச்ச ஒரு ரொமான்டிக் லைஃப் இது இல்லைன்னு சொல்லிட்டு இதில் திருமண முறிவு அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போது திருமணத்துக்கு ரெண்டு விஷயங்கள் தான் முக்கியம். எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது, நகை எடுக்கிறது, துணி எடுக்கிறதுலாம் முக்கியமே இல்லை. ஒன்று திருமணத்திற்கு முன்பான செக்கப், ப்ரீ மேரிட்டல் செக்கப். இரண்டாவது திருமணத்திற்கு முன் ஆலோசனை. இந்த ரெண்டும் தான் முக்கியம். மற்ற எல்லாமே வெளிப்பகட்டு தான்.